குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவு. நம்ம ஜலாலான வந்திருந்தார். சரி, லூலுக்கு போயிட்டு ஜாமான் என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்து வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தால்ச்சா சாப்பாடு, எங்கள் ஊர் ஸ்டைலில் தால்ச்சா சாப்பாடு, அப்புறம் கரியானம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜலால் அண்ணனை கூப்பிட்டு கிளம்புனோம். ஜலால் அண்ணன் வெள்ளிக்கிழமை தான் வருவார் நம்ம ரூமுக்கு. சரி, லூலு பர்ச்சேசிங்க்கு போனோம். அதாவது வெங்காயம், தக்காளி, வாழைக்காய், மாங்காய் இல்லைன்னு சொன்னாங்க. அதாவது இந்தியன் வாழைக்காய் ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 1.750. அதாவது நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ வாழைக்காய் வந்து 400 ரூவா. நமக்கு 2 வாழைக்காய் தான் தேவை. இந்த கவர் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூலுவில் இதை எடுத்து தான் நம்ம எந்த காய் வேணுமோ அந்த இதை எடுத்து உள்ளார கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு தனியாக பில்லிங் போடணும். அதாவது எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தனியாக சைடில் இருக்கும். அதில் வந்து அவங்கள்ட்ட போய் கொண்டு போய் கொடுத்தோன்னா, அந்த இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னா அவங்க வந்து அந்த கவரில் வந்து எத்தனை கேஜி இருக்குது, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நம்ம அடுத்தடுத்து என்னென்ன பர்ச்சேஸோ அதை பார்த்துட்டு போகலாம். அதாவது இங்கே வந்து எஸ்கலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ட்ராலி விட்டோன்னா அது பாட்டுக்கு கீழே வராது, ரிவேஸ் வராது. அப்படியே கீழே வந்து மேக்னெட் இருக்கும், என்ன அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு ஓவராக ஸ்ட்ரெயின்லாம் பண்ண தேவையில்ல. என் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கறி ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. கறி, மீன் எல்லாமே. அங்கே ஃப்ரெஷ் மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தண்ணியில் உயிரோடு இருக்கும். அதை அப்படியே எடுத்து நம்ம கொடுப்பாங்க. நம்ம எந்த மீன் வேணும்னு சொல்கிறோமோ அந்த மீனை வந்து நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஒரு வழியாக பர்ச்சேசிங் எல்லாமே முடிஞ்சிச்சு. கறி வந்து ஜலாலானா பார்த்துட்டு இருந்தார், எந்த கறி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு வழியாக கறியை வாங்கியாச்சு. கறி, முட்டை, என்ன தயிர் எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி கீழே போவோம், நெய் இல்லை, நெய் வாங்கணும் அப்படின்னு சொன்னார். அதாவது அது வந்து அண்டர் கிரவுண்டில் தான் நெய். சரி அங்கே போய்ட்டு நெய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நெய் வாங்குறதுக்கு போனால் ஜலாலானா பார்த்தீங்கன்னா நெய் வாங்குற மாதிரி தெரில. ஒரு கூட வந்த 2 பேத்தையுமே காணோம். பார்த்தா மகளுக்கு வந்து சாக்லேட்டு செக்ஷனில் வந்து பர்ச்சேசிங்கில் இருக்கார் தீவிரமாக. என்னடா வாங்குறாருன்னு பார்த்தா சாக்லேட் தேடிட்டு இருக்கார். நான் நெய் வாங்க வந்துட்டு சாக்லேட்டை தேடுறீங்களான்னு கேட்டால் சிரிக்கிறாரு. சரி அப்படியே முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு போனோம். பில்லிங்கு வந்து நின்னோம். அதாவது இன்றைக்கி வாங்கின மொத்த ஜாமானுடைய விலை பார்த்திங்கன்னா 10 கேடி. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ரூபா பக்கம் வரும். சரிங்களா. இன்றைக்கி சாப்பாடுக்கு வாங்கினோம். அதாவது சாப்பாடுக்கு வாங்கின பொருள் மட்டும் கிடையாது, நம்ம எக்ஸ்ட்ரா முட்டை நிறைய ஐட்டம் வாங்கினோம். ஒரு வழியாக பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. நேராக வந்தோம் ரூமுக்கு. ரூமுக்கு வந்து ஏதாவது நம்ம லெக் பீஸ் மட்டும் தனியாக வாங்கினோம். இது எதுக்குன்னா வறுக்கலாம்னு சொல்லி. அதாவது கறியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு பெரட்டி ஃப்ரிட்ஜில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வச்சிட்டோம். வச்சதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் மசாலா கிசாலாம் போட்டு அது தனியாக ஃப்ரை பண்ணோம். ஃப்ரை பண்ணி அருமையாக இருந்துச்சு. அதாவது எல்லாமே ஜலால் அண்ணன் தான் செஞ்சார். நமக்கு இதை பற்றி ஒன்றும் ஒரு நாலேஜெலாம் கிடையாது. நம்ம வீடியோ எடுக்கிறது தான் நம்ம வேலை. அது அடுத்ததாக பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஸ்டைலில் தால்ச்சா வைக்க போகிறோம். அதாவது தால்ச்சோறு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எங்கள் மங்களம்பேட்டை எங்கள் ஊர் சொந்த ஊர், எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்கலாம்னு சொல்லி அண்ணன் சொன்னார். அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஜஸ்ட்டு வீடியோ மட்டும்தான் எடுக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி தால்ச்சா சாப்பாடு செய்கிறது அப்படின்னு. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு கரியானம் செஞ்சார். அதாவது தால்ச்சாத்துக்கு முதல்ல பருப்பு வேக வச்சுட்டார். அடுத்து வந்து கறியை வந்து கழுவி எடுத்துக்கிட்டோம். கறியை கழுவி எடுத்துக்கிட்டு சாப்பாடாக்குவோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணோம்.
அதாவது இந்த சாங் வந்து நம்ம ஜலால் அண்ணனுக்காக டெடிகேட் பண்ணியிருக்கு. கரியானத்துக்கு முதல்ல வெங்காயத்தை போட்டாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா?
அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, தேவையான மசாலா எல்லாமே போட்டாச்சு.
இவன்தானா இவன்தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன்தானா? பகலிலும் நான் கண்ட கனவுகள் நனவாக உனதானே நான் உனதானேன். திருமண நாள் எண்ணி நகர்ந்திடும் என் நாட்கள் சுகமான ஒரு சுமையானே.
சரி,
இதழ் பிரிக்காமல் குரல் எழுப்பாமல் நான் எனக்கான ஒரு பாடல் பாடிக்கொள்வேன்.
எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுச்சு. இப்போ தாங்க கறி போடுது.
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா? இவன்தானா இவன்தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன்தானா?
புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தண்ணியை ஊற்றி மூடி போட்டாச்சு.
இனிமேல் வீட்டில் தினமும் நடக்கும் நாடகம் இனித்திடுமே. ஒளிந்திடும்
அடுத்து எங்கள் ஊர் மங்களம்பேட்டை ஸ்டைலில் தால்ச்சா வைக்கிறதுக்கு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்குனுச்சு.
சிறப்பாய் நடிப்பாய்
தால்ச்சாக்கு வந்து எலும்பு மறந்துட்டோம். ஸோ என்ன பண்ணுறோம், கரியானத்துலேருந்து எலும்பு ஆட்டையை போட்டு தால்ச்சாவில் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவு.
வெட்கங்களும் வெட்கப்பட்டு ஒளிந்திடும்.
இதெல்லாம் நம்ம ஜலால் அண்ணன் தான்.
இதுதானா இதுதானா எதிர்பார்த்த நாளும்
சேம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இவன்தானா இவன்தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன்தானா?
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா, எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டாச்சு. கத்திரிக்காய், வாழைக்காய் நம்ம கட் பண்ணி வச்சதை போட்டுச்சு. இப்போ தான் ஊற்றி ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு கொட்டினுச்சு. அடுத்து வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் தால்ச்சா சாப்பாடு, சரிங்களா? சேம் அதே வெங்காயத்தை வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு செஞ்சாங்க.
ஞாயிறு மதியம்
சிம்பிளாக தான் செஞ்சார் அண்ணன். ஆனால் உண்மையிலே சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட்டு. நெய் அதிகமாக போட்டு சூப்பராக இருந்துச்சு.
அமர்த்தி துணிகளும் துவைத்திடுவாய். ஊருக்குள் அனைவரும் உன்னை கண்டு நடுங்க, வீட்டில் நீ ஒரு குழந்தையை சுடுங்க, பெருமையில் என் முகம் இருவரின் உலகமும் இருவரை சுடுங்க. மகிழ்ச்சியில் எந்தன் மனம் மலர்ந்திடுமே, என் உயரமும்
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக சாப்பாடு எல்லாமே ரெடி. கரியானம், வறுத்த கறி, தால்ச்சா, தால்ச்சோறு எங்கள் ஊர் ஸ்டைலில் எல்லாத்தையும் அண்ணன் செஞ்சார். ஆல் கிரெடிட்ஸ் வந்து ஜலால் அண்ணனுக்கு தான். அருமையாக செஞ்சுருந்தார். அதாவது நம்ம குவைத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ஒரு தனி ஃபீல் கிடைக்கும். அதாவது ஊர் சாப்பாடு மாதிரி. எல்லாமே சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஒரே தட்டில் தான் சாப்பிடுவோம் இங்கே. சாப்பாடு உண்மையிலே வேறு லெவலுங்க. அந்த கறியை பிச்சு சாப்பாடு கூட வச்சு கறியானம் தால்ச்சாவோட மிக்ஸ் பண்ணி வெங்காயத்தொக்கை கொஞ்சோண்டு எடுத்து வச்சு சாப்பிட்டா வேறு லெவல், சூப்பராக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி தொடர்ந்து குவைத் சம்மந்தமாக வீடியோ போடுவோம்.